அமைப்பினுடைய தலைவர் பெருமக்களும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளும் மிக அழகாக சிறப்புரையாற்றினார்கள். இன்றைக்கு ராஜ் கவுண்டர் அவர்கள் இன்றைக்கு மேற்கு மாவட்டங்களிலே கொங்கு மண்டலத்திலே அருந்ததியர் மக்கள், எஸ் பட்டியலின மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது அந்த வன் எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டங்களுக்கு எதிராக இதுவரை அவர் பேசியது கிடையாது. அது மட்டுமல்ல, சாதி ஆணவ படுகொலைகள் நடக்கின்ற பொழுதும் அதற்கு எதிராக அவர் குரல் கொடுத்ததும் இல்லை. இன்றைக்கு சமூக நீதி அடிப்படையிலே அவர் எங்கே பிரச்சனை என்றால், எங்கே பாதிப்பு என்றால் பாதிக்கப்பட்டவருக்கு நீதி கேட்டு போராடி வருபவர் தான் தலைவர் ராஜ் கவுண்டர் அவர்கள் என்பதை நான் இந்த இடத்திலே பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு ராஜ் கவுண்டர் அவர்கள் இந்த சமுதாயத்திலே வேட்டுவ கவுண்டர் சமுதாயம் என்பது வெட்ட வெட்ட தலையும் வேட்டுவர் சமுதாயம் என்று சொல்லுவார்கள். அந்த சமூகத்திலே ஒரு மாபெரும் புரட்சியை உருவாக்கி இருக்கிறார். இன்றைக்கு இந்த சமூகத்தில் எத்தனையோ மிட்டா மிராசுதாரர்கள் இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு பகுதியிலும் ஒரு குட்டி ஜமீன்களாக நீங்கள் வாழ்ந்து கொள்ளலாம். ஆனால் அரசியலாக அணிதிரள முடியவில்லையே. இதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் பதினாறு மாவட்டங்களுக்கும் சென்று, அதாவது வேட்டுவ கவுண்டரில் இருக்கக்கூடிய அனைத்து உட்பிரிவை சேர்ந்தவர்களையும் ஒன்றிணைத்து இன்றைக்கு அவர்களுக்காக ஒரு அணி திரண்டு ஒரு அரசியலாக அமைப்பாக்க திரட்டியுள்ளார் என்றால் அது ராஜ் கவுண்டர் தான் சேரும். இன்றைக்கு எத்தனையோ சங்கங்கள் இருக்கலாம் வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்திலே. ஆனால் ஒரு நாட்டினுடைய முதலமைச்சரை அழைத்து மாநாடு நடத்துகின்ற ஒரு அமைப்பு சங்கம் இருக்கிறதா? அதுதான் ராஜ் கவுண்டருடைய வேட்டுவ கவுண்டர் சங்கம், புதிய திராவிடர் கழகம் இயக்கம் என்பதை நாம் இந்த இடத்துல பெருமையோடு நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அது மட்டுமல்ல தோழர்களே, இன்றைக்கு கொங்கு மண்ணிலே ஆங்கிலேயர் எதிர்த்து போராடிய தீரன் சின்னமலைக்கு மிக பக்கபலமாக இருந்து அவருக்கு இருநூத்தி ஐம்பது ஏக்கர் நிலத்தை காணியாக வழங்கிய சமுதாயம் வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தைச் சேர்ந்த வேமராய கவுண்டர் தான் குமராபாளையத்தைச் சேர்ந்தவர். தீரன் சின்னமலைக்கு நிலம் கொடுத்தவர் என்பது வரலாறு. இன்றைக்கு இந்த சமுதாயத்திலே நாமக்கல்லிலே கடையேழு வள்ளல்களில் ஒருவரான வல்வில் ஓரிக்கு சிலை அமைத்தவர் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள் வன்னியர்களுக்கு எம்பிசி தனி இடஒதுக்கீடு வழங்கும் பொழுது வேட்டுக்கன்று சமுதாயத்தையும் இணைத்து நூத்தி எட்டு சமுதாயங்களுக்கு எம்பிசி இடஒதுக்கீட்டை வழங்கியவர் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள் என்பது வரலாறு. ஆகவே இன்றைக்கு இதே பகுதியிலே கொங்கு மண்டலத்திலே மிக அதிகமாக வாழக்கூடிய இந்த பகுதியிலே வல்வில் ஓரிக்கு சிலை இல்லை. இதை எண்ணி நாம் வெக்கப்பட வேண்டும்.
மேற்கு மாவட்டங்களிலே வேட்டுக்கொண்டு சமுதாயம் இருக்கிற பகுதியிலே அச்சமூகத்தின் அடையாளமாக விளங்குகின்ற வல்வில் ஓரிக்கு சிலை இல்லை. இது ஏன் நம் சமூகம் வெறும் வரட்டு கௌரவம் பேசிக்கொண்டு கௌரவம் பார்த்து கொண்டு ஈகோ பார்த்து கொண்டு இருந்தால் எப்படி சமூகத்தில் ஒரு அடையாளப்படுத்த முடியும், ஒரு தலைவனை உருவாக்க முடியும்? அதையெல்லாம் முறியடித்துதான் இன்றைக்கு ராஜ் கவுண்டர் அவர்கள் இங்கே ஒரு எழுச்சியை உருவாக்கி இருக்கிறார். நிச்சயமாக ராஜ் கவுண்டர் தலைமையிலே வல்வில் ஓரிக்கு சிலை அமைக்கப்படும் என்பதை நான் இந்த நேரத்தில் உங்களை எல்லாம் பெருமையோடு சொல்லிக் கொள்கிறேன். இன்றைக்கு கொங்கு மண்டலத்திலே தீரன் சின்னமலையோடு இணைந்து போரிட்ட மாவீரன் பொல்லானுக்கு மணிமண்டபமும் சிலையும் அமைக்க வேண்டும் என்று நாங்கள் போராடியதனுடைய விளைவு இன்றைக்கு கடந்த இருபத்தி ஆறாம் தேதி அன்று தமிழ்நாட்டின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக வருகை தந்து அந்த சிலையும் மணிமண்டபத்தை திறந்து வைத்து அருந்ததியர் சமுதாயத்திற்கு மாபெரும் ஒரு அங்கீகாரத்தை அளித்திருக்கிறார் என்றால் இன்றைக்கு கொங்கு மண்ணிலே ஒரு புரட்சியை நாம் உருவாக்கி இருக்கிறோம்.
அடுத்து கரூர் மாவட்ட கழக தலைவர் பேசுகிற சந்தோஷ்.
அது மட்டுமல்ல, அவரோடு தீரன் சின்னமலையோடு இணைந்து போரிட்ட குணாளன் நாடாருக்கும் மணிமண்டபம் அமைக்கப்பட வேண்டும். இதுதான் சமூக நீதி. இன்றைக்கு இந்த மாநாடு நடைபெறுகின்ற எழுமாத்தூர் என்பது மொடக்குறிச்சி தொகுதி. இந்த மொடக்குறிச்சி தொகுதியிலே அருந்ததியர் சமுதாயத்தின் வாக்குகளும் வேட்டுவ கொன்று வாக்குகள் தான் மிக அதிகம். ஆனால் இந்த நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு, இந்த தேர்தல் நடந்த பிறகு இதுவரை இந்த தொகுதியிலே ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை தவிர மாற்று சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக வந்திருக்கிறார்களா? இதை நாம் இந்த இடத்துல சிந்தி பார்க்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். இன்றைக்கு இந்த தொகுதியை மொடக்குறிச்சி தொகுதியிலே ராஜ் கவுண்டர் அளவுக்கு திமுக கூட்டணியிலே இடம் அளிக்க வேண்டும். மதச்சார்பற்ற கூட்டணி இன்றைக்கு திமுக கூட்டணியிலே ராஜ் கவுண்டர் அவர்களுக்கு மொடக்குறிச்சி தொகுதியிலே ஒதுக்க வேண்டும். அவரை வேட்பாளராக நிறுத்தி நாம் எல்லாம் இணைந்து வெற்றி பெற பாடுபடுவோம் என்ற இந்த மாநாட்டிலே நாம் சூளுரை ஏற்க வேண்டும். தோழர்களே, கொங்கு மண்டலத்திலே கொங்கு மண்டலத்திலே அனைத்து சமுதாய மக்களும் ஒரு சகோதரத்துடன் சமத்துவத்துடன் ஓரணியில் நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த நிலையிலே இன்றைக்கு இந்த மாநாடு என்பது ஒரு மாபெரும் எழுச்சியை உருவாக்கி கொண்டிருக்கிறது.
தீரன் சின்னமலை சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை அவர்கள் கிபி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி எட்நூத்தி ஐந்து வரை அனைத்து சமுதாய இளைஞர்களையும் ஒருங்கிணைத்து இந்த நாட்டின் விடுதலைக்காக போராடினார்கள். இன்றைக்கு அப்படி போராடியதன் விளைவுதான் இன்றைக்கு இந்த அனைத்து சமுதாய மக்களினுடைய ரத்தமும் வேர்வையும் சிந்தி இந்த விடுதலை இந்த நாட்டிலே கிடைத்திருக்கிறது என்றால் அனைவருக்கும் சமூக நீதி கிடைக்க வேண்டும். சமூக நீதி என்றால் என்ன? சமூக நீதி என்பது அனைவருக்கும் சம வாய்ப்பு வழங்க வேண்டும், வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் அளிக்க வேண்டும். இந்த மாநாட்டினுடைய மிக முக்கிய தீர்மானமே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இந்த அனைவருக்கும் சமமான வாய்ப்பு வழங்க வேண்டும் என்பதுதான் இந்த சமூக நீதி. இன்றைக்கு இந்த மாநாடு சமூக நீதி மாநாடு என்பது சமூக நீதி வெல்லட்டும் என்ற மாநாடு என்பது வெறுமனே பெயரளவில் இல்லாமல் அனைத்து சமுதாய தலைவர்களையும் கூட்டணி கட்சி தலைவர் மேடையிலே அமர வைத்து அவர்களுக்கு பேசுவதற்கு ஒரு வாய்ப்பை வழங்கி இருக்கிறார் என்று சொன்னால் அதுதான் இன்றைக்கு இந்த சமூக நீதி மாநாட்டினுடைய நோக்கம். இன்றைக்கு கொங்கு மண்டலம் முழுவதும் விரிந்து இருக்கின்ற நிலையிலே தனி தொகுதிகளிலே மட்டும்தான் ஒரு தாழ்த்தப்பட்டவர் சட்டமன்ற உறுப்பினராக முடிகிறது. குறிப்பாக மேற்கு மாவட்டங்களிலே இருக்கிற ரிசர்வ் தனி தொகுதிகளிலே ஏன் அருந்ததியர் மக்களுக்கே வாய்ப்பு வழங்க மறுக்கிறார்கள்? அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அருந்ததியர் சமுதாயத்திற்கு மேற்கு மாவட்டங்கள் அடர்த்தியாக வாழ்கிற மக்களுக்கு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ரிசர்வ் தொகுதி தனி தொகுதியிலே வாய்ப்புகள் வழங்கப்படுவதில்லை, மறுக்கப்படுகிறது. அங்கே வேறு மாற்று மாற்று சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் அந்த கட்சிகளுக்கு அடிமையாக இருக்கிறவர்களுக்கு அங்கே சீட்டு வழங்கப்படுகிறது. இது எவ்வளவு ஒரு அவமானம்! இன்றைக்கு எத்தனையோ கட்சிகளில் இன்றைக்கு வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்தவர் எத்தனையோ கட்சிகள் நீங்கள் சட்டமன்ற உறுப்பினர் ஆகியிருக்க முடியும். ஆனால் உங்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் சட்டமன்றத்தில் பேச முடியுமா? அந்த கட்சி என்ன சொல்லுகிறதோ அதைத்தான் நீங்கள் பேச முடியும். ஆனால் தலைவர் ராஜ் கவுண்டர் அவர்கள் இங்கே சட்டமன்றத்துக்கு சென்றால் உங்களுடைய கோரிக்கைகள் அங்கே எதிரொலிக்கும், அந்த கோரிக்கைகளுக்கு நீதி கிடைக்கும், சமூக நீதி கிடைக்கும். இதுதான் சமூக நீதி. வாய்ப்பு மறுப்படு வாய்ப்புகள் மறுக்கப்படுகின்ற சமூகம் இன்றைக்கு அருந்ததியர் சமுதாயத்துக்கு வாய்ப்புகள் மறுக்கப்படுகிறது, வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்துக்கு வாய்ப்புகள் மறுக்க மறுக்க முடியும். அது மட்டுமல்ல, இந்த கொங்கு மண்டலத்திலே முதலியார் சமுதாயம், நாடார் சமுதாயம், வண்ணார் சமுதாயம், பண்டார சமுதாயம், இப்படி அனைத்து சமுதாய மக்களுக்கும் இங்கே வாய்ப்புகள் மறுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறது. அதற்கெல்லாம் சமூக நீதி வேண்டும், சமூக நீதி வேண்டும் என்று இன்றைக்கு பட்டி தொட்டியெல்லாம் சென்று சமூக நீதி மாநாட்டை நடத்துகிறார் தலைவர் ராஜ் கவுண்டர் என்றால் அதை நாம் இங்கே பெருமையோடு நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு தமிழகம் முழுவதும் அல்ல, உலகம் முழுவதும் இந்த மாநாட்டை உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள்.
இதுதான் வரலாறு. அரை நூற்றாண்டு கால வரலாற்றில் இந்த வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தில் ஒரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை அழைத்து ஒரு மாநாடு நடத்துகிறார் என்றால் அதுதான் கொங்கு தளபதியார் கே ராஜ் கவுண்டர் அவர்களுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. இன்றைக்கு எத்தனையோ அமைப்புகள், இயக்கங்கள் இருக்கலாம். ஒரு சமூகத்திலே ஒரு சமூக பணி செய்வது என்பது, ஒரு அமைப்பாப்பு ஆக்குவது என்பது அது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. நம் சமூகத்தைச் சேர்ந்தவர்களே நம்மளை எள்ளி நகையாடுவார்கள், கேலி கிண்டல் செய்வார்கள். இதையெல்லாம் தாண்டி பல்வேறு இடையூறுகளுக்கு இடையில் பல்வேறு பொருளாதார நெருக்கடியில இடையில் தலைவர் ராஜ் கவுண்டர் அவர்கள் இந்த மாநாட்டை மிக சீராக சீரோடும் சிறப்போடும் நடத்தியிருக்கிறார். இதே தலைவர் ராஜ் கவுண்டர் அவர்கள் கடந்த பத்தாண்டுகளுக்கு முன்பு முதல் மாநாடு வெப்படையிலே நடத்தினார். இரண்டாவது மாநாடு இதே எழுமாத்தூர் மங்கரட்டிலே நடத்தினார் என்பது வரலாறு. இப்படி தொடர்ச்சியாக ஐந்து மாநாடுகளை நடத்தி இன்று ஆறாவது மாநாடாக இங்கே சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார் தோழர்களே. ஆகவே இன்றைக்கு நாம் நாடு எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது? இன்றைக்கு பாஜக, ஆர் எஸ் எஸ், சங் பரிவார் அமைப்புகள் இந்த நாட்டை துண்டாக்கி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு சனாதனத்தை வேறறுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் நாம் முறியடிக்க வேண்டும் என்று சொன்னால் நமது தளபதி தமிழ்நாட்டின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைமையில் நாம் எல்லாம் ஒருங்கிணைக்க வேண்டும். இன்றைக்கு ஹரியானா மாநிலத்திலும் பீகாரிலும் தேர்தல் ஆணையம் மிகப்பெரிய ஒரு பித்தலாட்டத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர் ஓட்டு மிஷினையே விலைக்கு வாங்கி கொண்டிருக்கிறார்கள், வாக்காளர்கள் குளறுபடி. இப்படி இதையெல்லாம் சதி செய்து இன்றைக்கு இந்த தமிழ்நாட்டிலே வஞ்சிக்கப்படுகின்ற மாநிலமாக இருக்கிறது. இன்றைக்கு சேல்ஸ் ஜிஎஸ்டி வரி இன்றைக்கு தமிழ்நாட்டிலே வருடந்தோறும் பன்னெண்டாயிரம் கோடி ஜிஎஸ்டி வரி செலுத்துகிறார்கள். ஆனால் மத்திய அரசு அந்த வரியை திருப்பி வழங்குவதற்கு வெறும் ஐநூறு கோடி ஆயிரம் கோடி தான் ஒதுக்குகிறது. பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்களுக்கு அதிக நிதியும் திட்டங்களையும் கொடுக்கிறார்கள். ஆனால் பிஜேபிக்கு எதிராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் இருக்கிற மாநிலங்களுக்கு அவர் நிதி தர மறுக்கிறார்கள். இது எவ்வளவு ஒரு செயல் என்பதை நான் இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆகவே இன்றைக்கு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மாபெரும் வெற்றியை அடைவதற்கு நாம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் சமூக நீதி காவலர் தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையை ஏற்று அவர்கள் கைகாட்டுகின்ற வேட்பாளருக்கு நாம் வாக்களித்து நாம் வெற்றி பெறச் செய்து மீண்டும் இரண்டாவது முறையாக அவர் முதலமைச்சராக அவருக்கு நாம் எல்லாம் இந்த மாநாட்டின் வாயிலாக உறுதியேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த நல்லதொரு வாய்ப்பை வழங்கிய தலைவர் ராஜ்காந்த் அவர்களுக்கும் இங்கு வருகின்ற அத்தனை தோழர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அதாவது தமிழகத்துல ஆளும் கட்சியா இருக்கக்கூடிய திமுக ஜனநாயக உரிமையை நிலைநாட்ட எந்த வகையில பாஜக அரசு ஒரே நாடு ஒரே தேர்தல், வக்பு திருத்த சட்ட மசோதா, சிஏஏ அப்படின்னு, எஸ்ஐஆர் அப்படின்னு எவ்வளவு முறைகளை கையாண்டா கூட அதை எதிர்த்து இல்ல அதை எதிர்த்து.